தென்னாடுடைய பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வக்யா சர்வவியாபிவா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். சர்வக்யா சர்வவியாபிவா பெரியவா சரணமாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்திருப்பினம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதான KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமான மகாபலிய பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு சண்முகநாத பெரியவா லீலை. சண்முகநாத பெரியவா லீலை. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்க, தனமே பாருங்க. நீங்கள் கேள்விப்படாத நிறைய அனுபவங்கள் இதில் வருது அப்படின்னு எனக்கு தெரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணுறவா பற்றி இல்லைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணவா பார்த்தாலே போதுமே. அது என்ன நான் நோக்கத்தோடு ஆரம்பித்தனோ அது நடக்க மாட்டேங்கிறது. அது பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறது இல்லை, அது பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆனால் பார்க்கறதுக்கு தான் ஆள் இல்லை, அது தெரியுது. சத்தியம் ஜெயிக்கும்னு சொல்கிறா, அதை பார்க்கலாம், என்றைக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீ சங்கர் திரிவேதி அப்படிங்கிற தொகுத்து தந்திருக்கார். அவருக்கான அனுபவம் தான் அது. இவர் வந்து திருச்சி வைகுண்ட ஐயர் திருச்சி சேர்ந்த வைகுண்டம் ஐயரோட முதல் பிள்ளை இவர். வைகுண்ட ஐயர் நாகலட்சுமி இவ வந்து ரெண்டு பேரும் அத்தியந்த பக்தர்கள் மகாபெரிவாளோட. அவள் வந்து அதுவும் இல்லாமல் தீவிர முருக பக்தர். மகாபெரிவாளே சுவாமிநாதன் தானே அவருடைய பூர்வாசிரம பெயர். வந்து வாய்க்கு வாய் வந்து அவர் என்ன பண்ணுவார், வைகுண்ட ஐயர் சண்முகநாதா சண்முகநாதா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். நம்ம இப்போ பெரியவா பெரியவான்னு சொல்கிற மாதிரி அவர் சண்முகநாதான்னு சொல்லுவார். இவருக்கு சந்தான பாக்கியம் இல்லை முதல்ல வைகுண்ட ஐயருக்கு. மகாபெரிவா முன்னாடி போய் இவ ரெண்டு பேரும் நின்றா, தன்னுடைய குறைய சொன்னான். பெரியவா என்ன சொன்னால், பழனிக்கு போயிட்டு ஒரு முருகர் படத்தை வாங்கிட்டு வா, அது வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னார். வேற ஒன்றும் சொல்லலை. மீதி புத்தியெல்லாம் பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் கொடுத்துருவாரே. வா போனால் அது மாதிரி பழனிக்கு போனால் பழனி மலை ஏறினா அங்கே ஏதோ ஒரு முருகர் படம் கிடச்சிது, வாங்கிட்டா. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்ச உடனே சும்மா இருப்பாளா, பெரியவா புத்தி கொடுத்துருவாளே. வைகாசி விசாகத்தில் 6 குத்து விளக்கு ஏற்றி கந்தர் அனுபூதி, சஷ்டி கவசம் இதெல்லாம் சொல்லி தீபாராதனை பண்ணுவாள். நாகலட்சுமி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த நாகலட்சுமியோட கனால வைகுண்ட ஐயரோட பொண்டாட்டி கனவுல முருகர் வந்து குழந்தையாக வருவார். கடாவில் வந்திருக்காரு, துள்ளி விளையாடுவார். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டார்.
சுட்டியாக வந்து விளையாடுவார் பெரியவா. அது பெரியவான்னு வருது முருகர். அப்போ வந்து இது யாருக்கு நடக்கும்? பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் அங்கே நினச்சின்னு இருக்கார். அவர் சங்கல்பம் பண்ணுறதுனால இவருக்கு நடக்கிறது. இதை தவிர திடீர்னு வீட்டில் சந்தன வாசனை வருமா. அதுக்கப்புறம் வந்து முருகரோட படத்துலேருந்து அப்படியே விபூதி தானாகவே கொட்டும். அதை கொட்டுன்னா கொட்டிகிட்டே இருக்காது, ஏதோ கொஞ்சம் வரும் விபூதி, அதை எடுத்து இட்டுப்பா. இதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கவாள்லாம் வந்து அந்த வீட்டில் ஏதோ ஒன்று சக்தி இருக்குது அப்படின்ட்டு அவளும் வருவா. அவளும் பூஜையில் உட்காந்துப்பா. அவளும் ஏதாவது அவளுக்கு தெரிஞ்ச ஒரு முருகர் பற்றி ஒரு பாட்டை பாடுறது, பூஜையில் கலந்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இது போயிட்டே இருந்திருக்கு. இதை மாதிரி வந்ததுனால என்ன இருக்குது, இவருக்கு வருஷா வருஷம் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. 6 குழந்தை பிறந்திருக்கு. ஒருவேளை 6 முகம் அப்படிங்கிறதுனால என்ன தெரில, 6 குழந்தை பிறந்திருக்கு. இந்த 6 குழந்தை பிறந்த வரைக்கும் பெரியவா கிட்ட போகணும்னு வரல, புத்தி வரல. அதுவும் நம்ம பார்க்கணும். பெரியவா கொடுக்குற புத்தி தானே எல்லாமே நடக்கும். 6வது குழந்தை பிறந்துடுத்து. இப்போ மொதல் குழந்தை யார் இருக்காரோ அவர் தான் சங்கர் திரிவேதி அப்படிங்கிறவர் தான் இப்போ இந்த அனுபவத்தை எழுதுகிறார். ஆனால் 6வது குழந்தை வரைக்கும் பிறந்த பிறகு இவன் என்ன பண்ணா, ஒரு நாளைக்கு இந்த படத்தை எடுத்துண்டா. ஏன்னா பெரியவா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லணும்னு, முருகர் படம் வாங்கிட்டு வந்தோடனே என்ன நடந்ததுன்றத இப்போ 6 குழந்தை பிறந்த பிறகு கிளம்பி போகிறா. அதில் விபூதி லேசாக இருந்துகிட்டே இருக்கும், அது மேலே அப்படியே படிஞ்சிருக்கும். சரி, அதை கொண்டு போய் காமிக்குமே, ஆனால் துடைக்காமல் அதை எடுத்துண்டா. இவ 2 பேரும் கிளம்பி பெரியவா கிட்ட போனால், நமஸ்காரம் பண்ணா. பெரியவா கிட்ட அந்த படத்தை கொடுத்தா. பெரியவா வந்து அதை எடுத்து வாங்கி கண்ணு மேலே ஒத்துண்டார், திருக்கண் மேலே ஒத்துண்டார். அதில் இருக்க விபூதி எடுத்து மேலே பூசுண்டார். அப்புறம் இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னார். ஓஹோ அப்படின்னு பெரியவா கேட்டுண்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா என்ன பண்ணா, நீ வந்து இந்த மாதிரி குழந்த ஆறுமுகமாக குழந்தை வந்து முருகர் வந்து வராரு அப்படின்லாம். சரி, நீ வந்து பெரியவா நினச்சிருக்கா இந்த எபிசோடு போரும்னு நினச்சிட்டார் போல இருக்குது. பெரியவா நடத்துகிற நாடகம் தானே இந்த எபிசோடு. போரும்னு நினச்சிட்டார் பெரியவா. வந்து 6 குழந்தை பிறந்தாச்சு, முருகர் வேறு கடாவில் வந்துட்டே இருக்கார், அப்படியே போயிட்டே இருக்குது. அவளும் நார்மலாக லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினச்சிட்டாரா பெரியவா. அது பரமேஸ்வரன் என்ன, பரமேஸ்வரன் தானே எல்லாத்துக்கும் காரணம். அதனால் அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல. இந்த எபிசோடுக்கு முடிவு கட்டணும்னு பெரியவா நினச்சிட்டா. அதனால் என்ன பண்ணா, சரி இந்த ஊதியை இட்டுண்டே சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். அவள் 2 பேரும் அனுகிரகம் பண்ணி அமுச்சு விட்டுட்டா. அதனால் இது என்ன எடுத்து அங்கே போனவுடனே ஒரு மாதம் 2 மாதம்னு எழுதுறார். அது எத்தனை மாதம்னு தெரியாது. அந்த விபூதி கொட்டுறது நின்று போயிடுத்து. வீட்டில் வர அந்த சந்தன வாசனை வர்றது நின்று போயிடுத்து. அதனால் வீட்டில் பிரச்சனை எதுவும் வரல. ஆனால் பெரியவா வானான்னு நினச்சிருக்கார், ஆனால் நிறுத்தின்ட்டார் சங்கல்பம் பண்ணி. அதனால் சண்முகநாத பெரியவா, பெரியவாளே தானே சண்முகநாதர். இந்த சண்முகநாதா சண்முகநாதான்னு கூப்பிட்டதுக்கு யார் வந்திருப்பான்னா பெரியவா தான் சின்ன குழந்தையா முருகராக வந்திருக்கா. அந்த நாகலட்சுமியா அந்த இது வைகுண்டம் ஐயர் அவரோட நாகலட்சுமி இந்த மாமி அவள் கணால வந்து இப்படி நடத்தியிருக்கார் அப்படின்றத இந்த அனுபவம் காமிக்கிறது. பெரியவாளே அதை வந்து வாங்கிட்டு வந்த படம் தானே, பெரியவா வந்து போய் வாங்கிட்டு வானால அங்கே போய் பழனியில் வாங்கிட்டு வந்த உடனே தானே இது ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் போகிறோன்னு நினைக்கும் போது 6 குழந்தை பிறந்த உடனே போகிறோன்னு நினைச்சா பெரியவா நிறுத்திட்டான்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து அவர் சொல்லலை, இது நானாக சொல்கிறது. பெரியவா அப்படிங்கிற சண்முகநாதன் நினச்சா தானே, அது அவர் லீலை தானே. அவர் சங்கல்பம் பண்ணிட்டார்னா வானான்னு நிறுத்திடுறார். ஜெய் ஜெய்சங்கர் ஹரிசங்கர் மகாபிரிய பாதவேச்சரம் மகாபிரிய பாதவேச்சரணம்.